பாப்புக்கு காதுகுத்து celebration தான் இப்போ நடந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற தட்டங்கள்லாம் வந்துட்டு நம்ம அம்மா வீட்டிலேருந்து கொண்டு போயிருப்போம். அதை வேணாங்கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் இங்கே ட்ரெஸ் கொடுப்பாங்க. மாற்றி அந்த புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காது குத்துவோம். குட்டீஸ் எல்லாம் வந்துட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தட்டத்தை எடுத்துட்டாங்க. நிறைய தட்டங்கள் வச்சுருந்தாங்க. இந்த ரிதம் மட்டும் உட்காந்து நைட் எழுதுனேன். அதனால கொஞ்சம் தள்ளி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்க்க கொஞ்சம் கோணையாக இருந்தது, ஆனால் அழகாக தான் இருந்தது. அது வரைக்கும் பாப்பாவுக்கு வந்துட்டு காது குத்துவாங்கன்னு தெரில. அவள் பாட்டுக்கு சென்டருக்கு வந்து விளையாண்டுட்டு இருந்தா. எப்பவுமே வந்துட்டு குட்டீஸை பார்த்தா ஓடிடுவா. ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து போகவே இல்லை. கொஞ்சம் நம்ம பின்னாடியே சுற்றிட்டு இருந்தா, இல்லை ஏதாவது ஒன்று எடக்கு பண்ணிக்கிட்டே இருந்தா. அண்ணன் வந்துட்டு இந்த வீடியோ எடுத்திருந்தான் போல், ரொம்ப நல்லா எடுத்திருந்தான், ஒரு வீடியோகிராஃபர் எடுத்த மாதிரியே. அப்பா வந்து எதுக்கு முன்னாடி நிற்கிறாங்களோ இல்லையோ, பெரியப்பா எப்பவுமே என் கூட இருப்பாங்க. அது வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இவ்வளோ தான் தட்டங்கள் நாங்கள் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறதுலாம் நகை பாக்ஸஸ்ஸு. இந்த டைம் வந்துட்டு காது ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் குத்துவோம். அடுத்த வீடியோவில் மற்றது பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.